விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மற்ற அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து புதன் பகவான் மகரம் ராசிக்கு ஆகிறார் இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கின்ற போது குறிப்பாக புதன் மகரம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார் சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு வகையில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்க்கின்ற போது மேஷத்தில் குருபகவான் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சுக்கிரன் செவ்வாய் மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள் கும்பராசியில் சனி பகவானும் மீனம் ராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்தான விஷயங்களைப் பற்றி சற்று விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள் புதன் பகவானின் சிறப்பான காரகத்துவங்களால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று போற்றப்படுகிறது எல்லா கிரகங்களிலேயே சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான் எனவே இந்த புதன் மிகவும் அதிகமான ஒளி உள்ளவராக உள்ளது இந்த புதன் பகவானாகப்பட்டவர் நவக்கிரகங்களான கிரகங்களில் மிகவும் சிறிய கிரகம் புதன் பகவான் தான் கிரகங்களின் இளவரசன் இந்த புதன் பகவானின் காரகத்துவம் என்னவென்றால் மனித உடம்பில் மிக முக்கியமான மூளை சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும் இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பகவான் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமத்திலும் மூளையிலும் சிக்கல்கள் சிரமங்கள் உண்டாகும் புதன் பகவான் வித்தைக்கு அதிபதி தன்னுடைய அறிவால் எதிரிகளை தூக்கி போட்டு பந்தாடும் வீரத்தையும் வீரியத்தையும் தருகிறார் மிதுன ராசியும் கன்னிராசியும் புதனுடைய ராசிகளாகும் காலபுருஷதத்துவத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டுள்ளது உங்களுடைய கால ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்விக்கெல்லாம் பாடம் புகட்டக்கூடும் அளவிற்கு அதாவது உங்களிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்கின்ற அளவிற்கு நுட்ப அறிவை புதன் கொடுக்கிறார் புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் புதன் அறிவு சுடரை அதீதமாக அபரிவிதமாக கொடுக்கக்கூடியவர் அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் வீடு இந்த இரண்டாம் பாவகம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடியது நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவகம் மேல் குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது இந்த ஸ்தானங்களில் புதன் பகவான் நல்ல மாதிரியாக தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும் என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரை யோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர் பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிக்கக்கூடியது அப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு தனது ஆற்றலை கொடுத்துள்ளார் புதன் சுபத்தன்மையுடைய கிரகம் புதன் கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும் தூது செல்வதற்கு புதன் கிரகம் அடிப்படையாக உள்ளது புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார் அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திர யோகம் என்பதாகும் லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம் ஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் உங்களுடைய ராசியின் பிரகாரம் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசியான ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் வேலை செய்து அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் வாரி வழங்கும் புதன் பகவானுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக பலன்களை அள்ளி கொடுக்கும் இந்த பத்திரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்கவல்லது என்று பார்க்கின்றபோது இந்த புதன்கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் நிலையாகவும் இருக்கும் இந்த யோகம் உள்ள சிலர் ஆடிட்டராகவும் அக்கவுண்ட் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுப்பார் புதன் பகவான் கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறப்பான ஜாம்பவான்களாக வளர்ந்து வருவார்கள் நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அளவு அறிய முடியாத சிக்கல்களை சிரமங்களை இனம் கண்டு சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையைக் கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்திக் கொடுக்கும் பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை கொண்டவர்களாகவும் எந்தவிதமான சிக்கலான வழக்குகளையும் தன்னுடைய அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்புடையதாக இருக்கும் இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும் ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை பெறும் அமைப்பை புதன் கொடுப்பார் இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகளையாகும் மேலும் அச்சுத்துறை ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்பு துறை நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் இருக்கிறது கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திர யோகத்தால் தான் இருக்கிறது எழுத்துத் துறையில் தனக்கெனமுத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாக இருப்பார்கள் இவ்வளவு மேன்மைகளைக் கொண்ட புதன் பகவான் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படவிருக்கின்றது என்று பார்க்கின்றபோது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசி அதிபதி ராசிநாதனான அங்காரகனான பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் அவரோடு சுகாதிபதி சப்தமாதிபதி மற்றும் கலஸ்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள் இந்த மாதிரியான சுக்கிரன் செவ்வாய் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இணைந்திருப்பது உங்களுக்கு அருமையான அமைப்பாகும் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள மூன்று கிரகங்களையும் பார்வையிடுகிறார் எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிரயோகம் குருமங்கலயோகம் குரு சுக்கிரமங்களயோகமும் உங்களுக்கு உருவாகிறது இப்படி ஒரு அமைப்பு மேலும் எப்போது கிடைக்கும் என்பது தெரியாது என்பதால் கிடைக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமை மட்டுமில்லாமல் உங்களுக்கு நல்லதாகும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள சூரியன் உங்களுடைய செயல்களை சிறப்பாக திட்டமிட்டு செய்து வெற்றி வாய்ப்புகளை பெறச் செய்வார் அதனால் நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றிகள் பெறுவதற்கு உரிய ஒரு தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உள்ள கேது இதற்கு பக்கபலமாக இருப்பார் பொதுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் எந்த மாதிரியான கிரகம் இருந்தாலும் அது நற்பலன்களை மட்டும்தான் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும் எனவே கேது பகவானால் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் விருச்சகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாளர்களுக்கும் அனைத்து கிரகங்களும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் இவ்வளவு நாட்களாக தட்டிப்போன அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது வெளிநாட்டு சம்பந்தமான முயற்சிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி அற்புதமான முறையில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை இந்த கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகிறது விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் பல சாதகங்கள் நிறைந்து இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகள் குறித்த கவலை மனதில் இருக்கும் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய தேவையற்ற எரிச்சலையும் கோபத்தையும் யாரிடமும் காட்டி பிரச்சனைகளை வளர்ப்பதை தவிர்த்தல் நல்லது உங்களுக்கு எதிராக பல செயல்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தின் சஞ்சார நிலை தெளிவாக எடுத்து காட்டுகிறது இந்த தருணத்தில் மெளனமாக இருப்பது மிக மிக நல்லது என்றாலும் குருபார்க்க கோடி நன்மை என்பார்கள் அதற்கேற்ப குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் இரண்டாம் இடமான குடும்பதனஸ்தானத்தையும் பார்ப்பதால் உங்களுடைய வேலை தொழில் போன்ற குடும்ப வருமானத்திற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நல்ல முறையில் அதிகரிக்கும் மேலும் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் சுபவிரய செலவுகளாகும் திருமணம் போன்ற மேலும் பல சுபவிசேஷங்கள் நடைபெறும் என்பது மட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு காதல் அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி அதிகரிக்கும் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகங்களின் நிலவரப்படி கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்களில் அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளிடம் சரணடைவது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவானை பற்றி சற்று தெரிந்து கொண்டால் அவரை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் புதனுக்குரிய தானியம் பச்சை பெயரு ஆயிலியம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையுடையது புதனுக்குரிய நிறம் பச்சை உடல் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன் உலோகங்களில் பித்தளையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் வடித்தல் ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது ரத்தினத்தில் பச்சைகள் புதனுக்குரியவை புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரண்டு புதனுக்கு நாயுரிமை கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும் சுவைகளில் உவர்ப்பு சுவை பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன் மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர் புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் ஒரு மாத காலம் இருப்பார் புதன் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார் ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே புதன் பகவானின் தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்